வணக்கமே ஸ்பிச்சுவல் டிவி நேர்கள் லட்சுமண நண்பர் வணக்கங்கள் இப்போ நம்ம பார்க்க போகிறது வர ராசி பலன் இருபத்தி மூணாந்தேதியிலேருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம் எப்போதுமே சொல்கிறதாங்க லக்னத்துக்கு பாருங்கள் ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ரிச்சிக ராசினா நீங்கள் ரிச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறதோட மகர மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் ஏன்னா அந்த லக்னங்கிறது தான் பர்ஃபெக்டாக வேலை செய்யுங்க ஸோ அதுக்கப்புறம் வந்து முதல்ல வரது புது பழங்கள் அதுக்கப்புறம் புக்தி பழங்கள் உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருத்தோம் அதை வந்து உங்களுடைய தசா புக்தியோட மிங்கிள் பண்ணிப்பாங்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் அப்புறம் தசாபுக்திகளில் வந்து உங்களுடைய பரிகாரங்களை பற்றி சொல்லியிருக்கோம் அதையும் மறக்காமல் பாருங்கள் அதுக்கடுத்தது டிப் ஆஃப் த வீக்கில் நம்ம பார்க்க போகிறது வீண் விரயம் ஏன் ஸோ வீட்டில் பணம் தங்க என்ன பண்ணணுங்கிறத சொல்லியிருக்கோம் மறக்காம பாருங்கள் துலாம் ராசி ஸோ துலாம் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ராசி அதி சுன் அவர் வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் அதிபதி ஏழு இருக்கும்போது கணவன் மனைவினாலும் தர்க்கங்கள் ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரதுக்கான ஆகலாம் ரொம்ப கவனம் வியாபாரத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எமோஷனாக அதிகமாக ஆசைப்பட்டு நம்மள அவங்கள மாதிரி இருக்க முடியல இவங்கள மாதிரி இருக்க முடியலங்கிற ஒரு எமோஷன்ஸ் இருக்கும் அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி ஸோ ரெண்டாம் அதிபதி பதினோரு இருக்கும்போது பெருத்த லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கு சுப நிகழ்ச்சிகள் கைகொடி வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்குங்க ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒரு மூன்று மற்றும் ஆறாம் அதிபதியான குரு ஸோ மூன்று ஆறாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டில் இருக்கும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதில் ஸோ ஒன்பதுன்னும் போதே நிறைய பிரயாணங்கள் ஸோ வேலை விஷயங்கள் வந்து நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்கள் நிறைய கொடுக்கும் வேலையில் வந்து ஒரு டிப்ரெஷன்ஸோ கொஞ்சம் அலைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்பில் நிறைய கொடுக்குங்க ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் ஏன்னா அந்த மூணு ஆறு ஒன்பது நாள் வந்து வெளிநாடு நிறைய பேர் வந்து வெளிநாடு போகணும் வேலை வெளிநாட்டில் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறோம்னா வெளிநாடு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது நான்காம் அதிபதி அஞ்சாம் அதிபதியான சனி ஸோ நான்கு ஐந்தாம் அதிபதியான சனி வந்து ஆறில் இருக்கும்போது தாயாருக்கு நல்ல வருமானம் நல்ல ஏற்றங்கள் கொடுக்கும் ஸோ அது ரொம்ப சிறப்பான விஷயங்கள் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் விஷயங்கள் வந்து குழந்தைகளுடைய வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும் சில நேரங்கள் வந்து தாயோட உடல்நலம் சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக பார்த்தது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஆறாம் அதிபதி ஆறாம் அதிபதி ஒன்பது நம்ம சொல்ல நிறைய பிரயாணங்கள் வெளியே வெளிநாடு வெளியூர் பிரயாணம் பண்ணுறமான விஷயங்கள் தந்தையுடைய உடல்நலம் சம்பந்தமான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஏழாம் அதிபதியான செவ்வாய் ஸோ ஏழாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பதினொன்று இருக்கும்போது நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதாம் மதி புதன் வந்து ஆட்சி பலத்தோடு வந்து சிறப்பாக இருந்தேன் ஸோ அது ரொம்ப நல்ல விஷயம் தான் ஒன்பதில் வந்து இருக்கும்போது வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் நல்ல வருமானங்கள் நல்ல ஏற்றங்கள் வெளிநாட்டில் வேலை பார்க்குறது அடுத்த கட்டத்துக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான இப்போ ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ எல்லாமே சிறப்பு அதுக்கப்புறம் வரும்போது உங்களுக்கு பத்தாம் மதி பதினா சந்திரன் வந்து சிறப்பான பலன்கள் நல்ல ஏற்றம் நல்ல லாபம் கொடுக்கறதுக்கானா ரொம்ப சிறப்பாக இருக்குது பதினொன்றாம் மதி பதினா சூரியன் பதினாமதி சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டில் இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன்னா நண்பர்கள் மூத்த சௌத சம்பந்தமான விஷயங்களும் நம்ம ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ வரதுக்கான ரொம்ப கவனமாக இருக்கணும் இதுவரை பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா பொது பழங்கள் இப்போ பார்ப்போம் தசாபதி பழம் தசாபத்தி பழங்கள் இல்லை பார்த்திங்கன்னா துலா லக்னமாக வந்து சூரியன் தசாபுத்தினால் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது நண்பர்கள் மூத்த சௌகர சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது துலா லக்னமாக வந்து சந்திரன் தசாப்தினா சந்திரன் சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தாம் அதிபதியாக இருந்து திங்கள் செவ்வாயில் வந்து தேவையில்லாத ஒரு சின்ன மன உளைச்சலை கொடுக்கும் ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாகணும் அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா துலா லக்னமாக வந்து செவ்வாய் தசாப்தினா செவ்வாய் வந்து பகுதியில் இருக்காங்க ஸோ அதெல்லாம் வந்து சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தமான விஷயங்கள் நடக்கிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது தலா லகனமாக வந்து ராகு தேசாப்தினம் ராகு ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களையும் பண்ணுவார் அப்படின்னு போது ராகு இருக்கிறது வந்து வந்து இப்போ அஞ்சில் இருக்கார் ஸோ குழந்தைகள் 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 சம்மந்தமான விஷயம் குழந்தைகள் எதிர்த்து பேசுறது குழந்தைகளோட முடிவுகள் நம்ம வந்து கொஞ்சம் டென்ஷன் ஸ்ட்ரெஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புனா ரொம்ப கவனமாக இருக்கணும் அது வந்து கொஞ்சம் வந்து எமோஷனாக பேசும் ராகு இருக்கிறனால கொஞ்சம் எமோஷனாக பேசும் சில நேரங்கள் வந்து குழந்தைகள் வந்து வெளிநாடு வெளி மாநிலங்கள் ட்ராவல் டிராவல் பண்ணுற மாதிரி விஷயங்களையும் கொடுக்கும் ஸோ சூப்பர் ஏன்னா வந்து அந்த ராகு அந்த மாதிரி வேலை பலுக்கள் ஜாஸ்தி இருக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக இருக்கும் ஸோ வேலையில் இருக்கணும் கொஞ்சம் வேலைபாடுகள் ஜாஸ்தி இருக்கும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது துலா லக்னமாக இருந்து குரு தேசா புத்தி வந்துடுங்க ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை கொடுப்பார் போது குரு வந்து வந்து மூன்று மற்றும் ஆறாம் அதிபதியான குரு வந்து இருந்து பிரயாணங்கள் மூலியமாக நல்ல லாபங்கள் வெளிநாடு போகணுன்றவங்க வந்து நிறைய வெளிநாடு சான்சஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ அதெல்லாமே சிறப்புங்க நிறைய மாற்றங்கள் வரும் ஸோ வேலையிலையும் சரி கடன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு டாக்குமெண்ட் வச்சு கடன் வாங்குறது இந்த மாதிரி சூழ்நிலையும் ஏற்படுத்துங்க அதுக்கப்புறம் உங்களுக்கு கொஞ்சம் இளைய சவரும் உங்களுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்ஸாகவும் வரதுக்கான அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க துலா லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சனி தசா விதம் சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான்கு மற்றும் ஐந்தாம் அதிபதி வந்து ஆறில் இருக்கும்போது தாயாரோட உடல்நலம் சம்பந்தமான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும் சில வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் டென்ஷன்ஸ் வர்றதுக்கான வைக்கணும் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும் குழந்தைகளுடைய வளர்ச்சி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் துறாலகனமாக இருந்து புதன் திசா புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி ஆட்சி படத்தோடு இருக்கும்போது பிரயாணங்கள் மூலியமாக நிறைய பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தந்தை தந்தை சார்ந்த ஊர்வலம் பெரிய பணம் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு வெளிநாடு பிரயாணங்கள் வெளிநாட்டில் வேலை இந்த மாதிரி விஷயம் சூப்பராக இருக்கும் சார் ரொம்ப நல்லா இருக்குது அதுக்கப்புறம் பார்க்கும்போது சில பேர் வந்து ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாங்க துலா லகனமாக இருந்து குரு தேசாபத் தேந்திரா ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கார் ஸோ ஒன்பதுலேருந்து ஒரு நான் அஞ்சு ரா ராகுடைய சாரத்தில் இருக்கும் போது வேலையில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸோ எமோஷனோ ஜாஸ்தி இருக்காமல் இருக்கும் நிறைய பிரயாணம் மண்டமான விஷயம் சில பேர் வந்து கடன் அடைவதற்கான ஆய்வு ரொம்ப சிறப்பாக இருக்குது துலா லகனமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்த ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சிறப்பான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் வெளிநாடு நல்ல பதவி உயர்வு வரதுக்கான ரொம்ப நல்லா இருக்குது துலா வந்து கேது தசாபுதனம் கேது வந்து பதினொன்று இருக்கும்போது சிறப்பான படங்கள் நல்ல ஏற்றங்கள் கொடுக்கும் திடீர் அதிர்ஷ்டங்கள் ஸோ ஏதாச்சும் சாதாரணமாக இருக்கிறதுக்கும் போது பெரிய திடீர் அதிர்ஷ்டங்கள் மூலியமாக பெரும் பணம் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு துலா லக்னமாக இருந்து சுக்ரன் தசாபுதம் சுக்ரன் சுக்ரன் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதிபதி ஏழு இருந்து கணோன் மணிக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் ஆஃப் டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரதுக்கான கொஞ்சம் கவனமாக இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லது சும்மா போஸ்ட்போன் பண்ணுங்கள் கொஞ்சம் ஏன்னா எது வந்து சுக்கரன் தசாபத்தி இருந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஒரு காலகட்டங்கள் பார்ட்னர்ஷிப் சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஸோ இதுவரை பார்த்தது வந்து தசாபுத்தி பலங்கள் இப்போ பார்க்க போகிறது வந்து பரிகாரங்கள் பரிகாரங்கள் ஸோ பரிகாரங்கள்ல வந்து பார்க்க போனோம்னா எல்லாருக்குமே ஒரு ஒரு தசாபுக்தி நடக்க இல்லையா ஸோ அந்த தசாபுத்தி என்ன நடக்குதோ ஸோ அந்த பரிகாரங்களை பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க உதாரணமாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போது சூரிய தசா புத்தி அந்த எல்லா ராசிக்காரருக்குமே ஓகேங்களா யாருக்கு வந்து சூரியன் தசா புத்தி அந்தரங்கம் நடக்குதோ ஸோ அவங்க வந்து என்ன பண்ணலான்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து மொச்சை பயிரை வந்து தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க ஸோ இது வந்து கோச்சார அடிப்படையில் தான் சொல்லியிருக்கோம் அது ரொம்ப நல்லாயிருக்கும் ஸோ உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரகுலாக இருக்க ஒரு மாதிரி இருக்குன்னா இப்போ அந்த மொச்சை பயிரை வந்து தானம் பண்ணும்போது ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கும் அதுக்கப்புறம் வந்து யாருக்கெல்லாம் சந்திரன் தசா புத்தி அந்தரங்கம் நடக்குதோ அவங்க வந்து அன்னதானம் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க ஏன்னா வந்து சந்திரன் வந்து கொஞ்சம் ஓடிக்கிட்டே இருக்கிற ஒரு பிளானெட் வரும்போது நம்ம பர்ஃபெக்டாக சொல்ல முடியாது அதனால அன்னதானங்கள் நீங்கள் பண்ணலாம் எந்த கிழமைகளில் பண்ணாலும் திங்கக்கிழமைகளில் வந்து நீங்கள் வந்து அன்னதானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு இல்லைனா யாராவது கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு கிலோ அரிசி நீங்கள் தானம் பண்ணுங்கள் அது சிறப்பான படங்களையும் கொடுக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் வந்து செவ்வாய் புத்தி அந்திரங்கள் நடக்குது அப்படின்னா ஸோ யாருக்கெல்லாம் இப்போ செவ்வாய் தசாபத்தி இந்திரம் அவங்க வந்து ஃபுட்டு அதாவது ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம் இல்லைனா கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு கிலோ அரிசி இந்த மாதிரி வாங்கி கொடுங்க ஸோ இது வந்து எப்போ பண்ணும்போது கிழமைகளில் இந்த தானம் பண்ணும்போது ரொம்ப சிறப்பான பழங்களை கண்டிப்பாக கொடுக்குங்க ஸோ இதை வந்து கண்டிப்பாக பண்ணுங்கள் இது பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதுக்கப்புறம் வந்து புதன் தசாபத்தி இந்திரங்கள் ஸோ யாருக்கெல்லாம் வந்து புதன் தசாபத்தி யந்திரங்கள் நடக்குதோ ஸோ அவங்க வந்து எள்ளு தானம் ஸோ எள்ளு தானங்கிறது யாரும் பண்ண மாட்டாங்க எள்ளுனவங்க பயப்படுவாங்கன்னு வச்சுக்கோமே அப்போ என்ன பண்ணும்போது நீங்கள் வந்து ஒன்று ஊனமுற்றவர் ரொம்ப வந்து ஹேண்டிகிராஃப்ட் யாராச்சும் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஏதாச்சும் துணிமணிகள் எடுத்து கொடுங்க இல்லைன்னா ரொம்ப வயதானவர்கள் இருப்பாங்க ரொம்ப ஏஜ்டு ரொம்ப கூண் போட்டிருப்பாங்க ரொம்ப வயசானவங்களாம் இருப்பாங்க இல்லையா கஷ்டப்படுறவங்க அவங்களுக்கு ஒரு லுங்கி எடுத்து கொடுக்கலாம் இல்லை ஒரு நைட்டி ஏதோ ஒரு விஷயம் வந்து நீங்கள் வந்து ஆடை வந்து எடுத்து கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது அது வந்து எப்போ எடுத்து கொடுக்கணும் போது புதன்கிழமைகளில் வந்து இந்த மாதிரி ஆடை தானம் பண்ணும்போது உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் வந்து ரொம்ப நல்ல ரிலீஃப் கிடைக்கும் ஸோ இது வந்து புதன்கிழமை பண்ணிவிட்டு வாங்க இது ஒன்று பெரிய செலவாக சின்ன ஒரு கர்ச்சி ஃபாய் கொடுத்தா கூட அது ஆடை தானம் தான் ஓகேங்களா ஸோ அது வந்து நீங்கள் பண்ணுங்கள் அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குரு தசா புத்தி அந்திரங்க நடக்குது ஸோ வந்து யாருக்கு எல்லா ராசிக்கிழம சொல்லணும் குரு தசா புத்தி அந்திரம் நடக்கிறவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா அவங்க வந்து வியாழக்கிழமைகளில் வந்து மொச்சை பயிரை வந்து தானம் பண்ணணும் யாரை கஷ்டப்படணும் ஒரு அரை கிலோவோ கால் கிலோ வந்து ஒரு பேக்கெட் வாங்கி கொடுக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு ஸோ அது ரொம்ப சிறப்பான பழங்கிடும் இல்லைனா வந்து யாருக்காச்சும் வந்து திருமணமாகாத பெண்களுக்கு வந்து உங்கள் அப்பா அம்மாவை விட்டு ஒரு துணி துணி வந்து ஒரு ஃப்ரீயாக எடுத்து கொடுக்கும் கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து அந்த துணி வந்து கொடுக்க ரொம்ப நல்லது அதுவும் வந்து வியாழக்கிழமைகளை கொடுக்கும் ரொம்ப சிறப்பான விஷயம் ஸோ திருமணமாகாத பெண்களுக்கு துணி எடுத்துக்கொடுக்கும் ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும் யாருக்கெல்லாம் வந்து சனி திசா புத்தி அந்திரங்கள் நடக்குதோ ஸோ அவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்போது உணவு தானம் உணவு நம்ம சனிக்கிழமைகள் வந்து யாருக்காச்சும் சாப்பாடு வாங்கி கொடுக்குறது ரொம்ப சிறப்பான பழங்கள் கொடுக்கும் அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா சாப்பாடு இல்லைனா நீங்கள் யாருக்காச்சும் ஒரு அஞ்சு கிலோ அரிசி ரொம்ப கஷ்டப்படுறவங்க ஒரு அஞ்சு கிலோ அரிசி வாங்கி ஒரு ஃபேமிலியாக வந்து ரொம்ப நாள் சாப்பிடுவாங்க இல்லையா ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் புதன் தசா புத்தி இந்திரம் நடக்குதோ ஸோ புதன் தசா புத்தி யந்திரம் நடக்கணும் வந்து முதலே சொல்லிட்டோம் ஸோ சனின்னு போது ஊனமுற்றவர்களுக்கு கொடுக்குறது அதுக்கப்புறம் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் கேது தசா புத்தி இயந்திரம் நடக்குதோ ஸோ அவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னும்போது வந்து பச்சை பயிறு தானம் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க ஸோ பச்சைப்பயிறு தானம் பண்ணலாம் அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன குழந்தைகள் இருக்காங்க இல்லையா ஃபீஸ் கட்ட முடியலவங்களுக்கு வந்து ஒரு ஃபீஸ் கட்டுறது இல்லை சின்ன குழந்தைகள் கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து ஒரு துணிமணி எடுத்து கொடுக்குறது வந்து சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் வந்து சுக்ரன் தசாபுத்தி அந்திரம் நடக்குதோ சுக்ரன் தசாபுத்தி அந்திரம் நடக்கிறவங்களுக்கு வந்து யாருக்கா ஏழைகளுக்கு வந்து சாப்பாடு அதாவது வெள்ளிக்கிழமைகளில் வந்து ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்குறது ரொம்ப சிறப்பான பலன்கள் கொடுக்கும் ஸோ அது வந்து இப்போ வந்து கேது தசாபுத்தி அந்த நடக்கிறவங்க வந்து செவ்வாய்க்கிழமைகளில் வந்து அந்த தானம் பண்ணுங்கள் இது வந்து வெள்ளிக்கிழமைகளில் வந்து நீங்கள் வந்து சுக்கர தசாபுத்தி அந்த நடக்கும்போது சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான பலன்கள் கொடுக்கும் அப்படி இல்லைன்னா யாருக்காச்சும் வந்து திருமணமானவர் ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்குலாம் வந்து ஏதாச்சும் ஆடை வாங்கி கொடுக்குறோம் ரொம்ப சிறப்பான பலன்கள் கொடுக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் ராகு தேசா புத்தி ஆந்திரங்கள் நடக்குதோ இது எல்லா ராசிகள் தான் ஸோ ராகு தேசா புத்தி ஆந்திரம் நடக்கிறவங்க வந்து கோதுமை தானம்ன்றது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க ஸோ யாருக்காச்சும் வந்து கஷ்டப்படுறோம் ஒரு ஆட்டா மாவு வாங்கி கொடுக்கலாம் இதுதான் ஆட்டா பேக்கெட் விற்கிறேன் ஹாஃப் கேஜியோ ஒன் கேஜியோ வந்து யாருக்காச்சும் தானம் இது வந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ ஞாயிற்றுக்கிழமைகளையும் பண்ணலாம் சனிக்கிழமை பண்ணணும் பட் எனக்கு வந்து சனிக்கிழமைகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ இது வந்து பண்ணிவிட்டு வாங்க ரொம்ப சிறப்பான பழங்களை கண்டிப்பாக எதிர்பார்க்குங்க ஸோ இது வந்து வந்து ரொம்ப நல்லா ஒர்க் ஆகும் ஸோ இதுவரை பார்த்தது வந்து பரிகாரங்கள் இப்போ பார்க்க வந்து டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே எல்லோருமே சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா எனக்கு காசு தங்கவே மாட்டேங்குது எங்கள் வீட்டில் வந்து காசே நிற்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து புலம்புறதை பார்க்குருப்போம் ஸோ அந்த மாதிரி அமைப்பு யாருக்கு இருக்கும் முதல்ல அதை தெரிஞ்சுப்போம் சூரியன் கேது தொடர்பு இருக்கும் அதே மாதிரி சந்திரன் கேது அதாவது சூரியன் நட்ச நின்ற நட்சத்திரம் கேதுவாக இருக்கலாம் ராகுவாக இருக்கலாம் சந்திரன் நின்ற நட்சத்திரம் கேதுவாக இருக்கலாம் ராகு இல்லை ரெண்டுமே சந்திரன் ராகு கேது இல்லை சூரியன் ராகு கேது இந்த மாதிரி ஒரு தொடர்பில் இருக்கிறவர்களுடைய ஜாதகங்களில் வந்து டெய்லி சம்பாதிக்கதான் அன்றைக்கி விட்டுருவாங்க சும்மா டப்ப டப்ப டப்புன்னு போய்கிட்டே இருக்கும் ஸோ இதை வந்து நம்ம வந்து மாற்றவே முடியாது ஸோ அந்த மாதிரி ஒரு காலகட்டம் நிறைய ஜாதங்களில் இருக்கும் ஸோ அவங்களால வந்து சேமிப்புங்கிற நீங்கள் சார் நீங்கள் டப்ப டப்புன்னு போயிட்டே இருக்கின்றத வந்து பார்க்க முடியும் அதே மாதிரி வந்து குரு ராகு குரு கேது தொடர்பு இருக்கிற ஜாதகங்கள் ஸோ அதை வந்து பார்த்திங்கனா நட்சத்திரமாக வரலாம் இல்லை ரெண்டுமே ஒன்றா சேர்ந்து வர ஜாதங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா பணம் வந்து சேர்த்து வைக்கவே முடியாது அவங்களுக்கு வந்து தான் குரு ராகு குரு குருக்கு ஏற்றிருக்கவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப வருஷமாக ஒரு ஒரு நாலஞ்சு வருஷமாக சேர்த்து வைச்சேன் சார் ரெண்டு மூணு வருஷமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சிருந்தோம் பத்துன்னு பார்த்தீங்கன்னா ஒரே நாள் ரெண்டே நாளில் அந்த மொத்த காசுமே டக்குன்னு காலியாகும் ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து இந்த ஒரு காம்பினேஷன்ஸுக்கு இருக்குது ஸோ அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னும்போது என்னை பொறுத்தவரை வந்து இந்த மாதிரி அமைப்பு இருக்கவங்க வந்து காசு வந்து நம்ம கையில் வந்து ஒரு பேங்க்லேயோ இல்லை ஏடிஎம்மில் போட்டு எடுக்கிற மாதிரியோ வச்சுக்கவே கூடாது ஒரு கமிட்மெண்ட்டில் கொண்டு போய் விட்டுக்கணும் இந்த மாதிரி கமிட்மெண்ட்னும் போது ஏதாவது ஒரு லேண்ட் வாங்கி போடலாம் ஒரு இஎம்ஐயில் லேண்டை வாங்கி போட்டு இஎம்ஐ போயிட்டே இருக்கட்டும் படா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு கமிட்மெண்ட்டை வச்சுக்கிட்டு வர காசு உங்கள் கையில் இல்லாமல் வெளியில் போகிற மாதிரி வச்சுக்கலாம் இது சில பேர் வந்து கோல்டு காயின் மாதிரியான விஷயங்கள வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அது கோல்டு காயினாக கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கோங்க ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கிட்டிங்கன்னா கையில் காசு போது நீங்கள் எதுவும் உங்க உங்களை விட்டு அந்த காசு போகாது ஆனால் சேவிங்ஸாக இருக்கும் ஏன்னா அந்த நீங்கள் பண்ணுற சேவிங் அப்போக்கே உங்களுக்கு வந்து டோட்டலாக வந்து கையில் இருக்கக்கூடாது கையில் இருந்தீங்கன்னா காலி பண்ணிடுவீங்க ஸோ அந்த மாதிரி ஒரு சேமிப்பும் பழக்கம் வச்சுருங்க ஸோ இது ஒரு லேண்டுன்னா ஒரு லேண்டில் ஏமே எப்படிங்கன்னா உடனே விற்க முடியாது அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சரியா இதுக்கு விற்றுட்டு இருக்கிறோம் வேறு எதாவது அரேஞ்ச் பண்ணலாம்னு சொல்லிட்டு நீங்கள் வேறு எதுக்கு போயிடுவீங்க ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து அந்த சொத்தாகவோ இல்லை வேறு ஒரு லெவலில் இருக்கும்போது நமக்கு வந்து இது வந்து பெரிய ஒரு சேமிப்பாக இருக்கும் கையில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக காலியம் ஸோ உதாந்தான் என் நண்பர் ஒருத்தருக்கார் ஸோ அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக அவர் இப்படி தான் இருக்கார் பதினஞ்சு வருஷமாக பார்த்தீங்கன்னா அவர் பேங்க் பேலன்ஸ் நிறைய சம்பாதிப்பார் ஆனால் எதுவுமே அவர் கையில் இருக்காது அப்படின்னா சொல்ல நம்ம எனக்கு தெரியுங்க இது வந்து கையில் வச்சுருந்தேன்னா ஒன்று மெடிக்கல் செலவு வந்துடுது இல்லைன்னா வீட்டுக்கே ஏதாவது செலவு இல்லைன்னா நானே ஒரு ஆடம்பர பொருளை வந்து வாங்கிடுறேன் ஸோ அதனால சுத்தமாக காசே நிற்க மாட்டேன் அது பேசாமல் கமிட்மெண்ட் வச்சுப்பார் ஒரு இஎம்ஐயில் வந்து லேண்டாக வாங்குறது ஒரு வண்டி வாங்கினா கூட ஒரு இஎம்ஐயில் போட்டு அதைப்பட்டு கடமை வியாபாரம் போயிட்டே இருக்கணும் சார்னு விடுவார் ஏன்னா அது ஒரு சொத்து ஒரு அசட்டாக மாறிடுது அவருக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது வந்து டோட்டலாக வந்து அவர் வந்து சேஃபராக வர்றார் ஸோ இதுதான் வந்து மெயினான விஷயம் ஸோ இந்த மாதிரி வந்து சேவிங்ஸ் பண்ணுங்கள் அதே மாதிரி வந்து பரிகாரம்னு சொல்லும்போது இந்த குரு கேது குரு ராகு இருக்கிறவங்க வந்து சித்தர் சமாதிகளுக்கு வந்து பௌர்ணமி அன்னைக்கு வந்து வழிபாடு பண்ணும்போது இந்த கடன் பிரச்சனைகளோ இந்த இந்த பொருளாதாரம் சம்மந்தம் சேர்த்து வைக்கலைங்கிற ஒரு மாறி உங்களுக்கு வந்து வேறு விதத்தில் வந்து ஒரு பெரிய அசெட்டாக மாறதுக்கான ரொம்ப சூப்பராக இருங்க ஸோ அதனால இது அப்ளை பண்ணி பாருங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஸோ இந்த ஜாதகங்களில் வந்து என்னால் சேமிக்க முடியலைங்கிறது இது வந்து கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களது விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன் எங்களுக்கு வந்து ஒரு வெப்சைட் இருக்குது மாஸ்டர் லக்ஷ்மி டாட் காம்னு போய் பாருங்கள் ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எங்களை கான்டெக்ட் பண்ணுங்கள் சொல்லிட்டு உங்களது விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்